ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன கண்டன்னு பார்த்தீங்கன்னா, மூலிகை ரசம் இருக்குது. எது எது மூலிகை கீரையில் போட்டு செஞ்சிருந்தாங்க. அப்புறம் எப்பயும் போல் இது வந்து கோசு சாம்பார் மக்களே. பழைய வீடியோவில் வந்து நம்ம ஒரு இது முள்ளங்கி சாம்பார்னு ஒன்று போட்டிருப்போம். ஏன்னா அது 5K கிட்ட போயிடுச்சு. இது வந்து சரி அதே கண்டென்ட்டை திரும்ப போடலான்ட்டு சாம்பாரே திரும்ப போட்டிருக்கான். அதுக்கு வந்து கேரட் பொரியல் இருக்குது. இன்றைக்கி வந்து ரசமும் சாம்பாரும் இருக்கிறதுனால கொஞ்சம் 2 பிளேட் எடுத்திருக்கான். சாப்பிட முடியுமான்னு பார்ப்போம். தண்ணி குடிச்சிக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபஸ்ட் சாம்பார்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம். டீமேட்டாக இருக்கும் போல. சாம்பாரே பிடிக்காது, இப்போலாம் சாம்பாரே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்து போடுவோம். உருளைக்கிழங்கு வா, பயங்கரமாக இருக்கு மக்களே. நான் எதிர்பார்க்கல என் ஒய்ஃப் இவ்வளோ சூப்பராக சாம்பார் செய்வாங்கன்னு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த சாப்பாடு நான் சாப்பிட ட்ரை பண்ணுறேன். ரெண்டாவது பிளேட்டு சோறு கொஞ்சமாக ஃபஸ்ட் ரசம் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்குண்ணே. மூலிகை ரசம்னு சொல்லும் போதே கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். நம்ம வேறு வழியில் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு அடுத்தது சாம்பாருக்கு அந்த சோறு போட்டு சாப்பிட்டுக்கலாம். வேற மாதிரி மக்களே.
முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சாப்பிட ட்ரை பண்ணுற மக்களே. ரெண்டாவது பிளேட் முடிஞ்சது. ரெண்டு இது எடுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். கேரட் பொரியல் எடுத்து போடலாம். பீன்ஸ், ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே. நம்ம ஐயா ரெகுலராக வந்து ஏதாவது ஒரு ஃபுட் வீடியோ போட்டுட்டு இருக்கணும். அது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் ஃபுட் வீடியோ போட்டுட்ருக்கேன். எதுவுமே போடாமல் இருந்தால் யூடியூபுடைய அல்காரிசம் நம்மளோட வீடியோவை ஸ்டாப் பண்ணி வியூஸை கம்மி பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா இதெல்லாம் எப்படி தெரியும்னா நிறைய ரிசர்ச் பண்ணி மற்றவங்க பெரிய பெரிய யூடியூபர்ஸ் சொல்கிறத வச்சு நம்ம யூடியூப்னா என்ன, யூடியூபுடைய அல்காரிசம்னா என்ன, யூடியூப் எப்படி ஒர்க் ஆகுதுன்ற முக்கால்வாசி விஷயம் நமக்கு தெரியும் மக்களே. இன்னும் மானிட்டேஷன் ப்ராசஸ்லாம் தெரியல, ஏன்னா இன்னும் நான் அந்த அளவுக்கு போகல. ஓகே கைஸ், என்னோட வீடியோ வேணும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எதை பற்றி போடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Okay, bye.